ஏன் இந்த இரவு இத்தனை கொடுமையானதாக இருக்கிறது? என்றோ நடந்த சில அல்லது பல கசப்பான சம்பவங்களையே அது நினைவுபடுத்துகிறது. இந்த இரவு சில நேரங்களில் என்னை குற்றவாளி கூண்டில் நிற்க வைக்கிறது. என்னிடம் இந்த இரவு அதிகப்படியான கேள்விகள் கேட்கிறது. என் விரல் நகங்களை வைத்தே என்னை கீறுகிறது. என் கண்ணீர் துளிகளை வைத்தே என்னை சுடுகிறது. என்னுடன் இல்லாதவர்களை மட்டுமே நினைத்து என்னை ஏங்க வைக்கிறது. ஏன் இந்த இரவு இத்தனை கொடுமையானதாக இருக்கிறது? ஒரு நீண்ட தனிமை, ஒரு நீண்ட மௌனம், அருகில் யாருமே இல்லாத உணர்வு, இவையெல்லாம் நொடிப்பொழுதில் தந்துவிடுகிறது. மின்விசிறி சுற்றினாலும் புழுக்கமாகவே இருக்கிறது. ஜன்னலை திறந்து வைக்கவும் முடியவில்லை. இந்த இரவு நேரடியாகவே என்னை எதிர்கொண்டு என்னை பயமுறுத்துகிறது. எதிர்காலம் பற்றி, அடுத்த கட்ட நகர்வை பற்றி, அதையெல்லாமும் தாண்டி நீ ஏன் ஒரு கோமாளியாக இருக்கிறாய், ஒரு ஏமாளியாக இருக்கிறாய், ஒரு பயந்தாங்கோலியாக இருக்கிறாய் என்றெல்லாம் கேட்கிறது. ஏன் இந்த இரவு இத்தனை கொடுமையானதாக இருக்கிறது? மண்டைக்குள் தண்டவாளம் அமைத்து குறுக்கே மறுக்கே ஒரு ரயில் இடைவிடாது போய்க்கொண்டே இருப்பதை போல் ஒரு சத்தம். அது என் மன உளைச்சலின் ரீங்காரமாக கூட இருக்கலாம். திடீரென மூச்சை அடைப்பது போல் இருக்கிறது. அது சிலர் எனக்கு செய்த துரோகத்தின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். ஏன் இந்த இரவு இத்தனை கொடுமையானதாக இருக்கிறது? பகலில் ஒரு காட்சி, இரவில் ஒரு காட்சி. பகலில் புல்லில் இருந்து பனித்துளிகள் மறைந்து விடுகின்றன. இரவில் விண்ணில் இருந்து புல்வெளிகள் மறைந்து பனித்துளிகள் மட்டும் அந்தரத்தில் தொங்குகின்றன. இந்த இருளின் ஒளி என்னை ஞானியாக்க முயற்சிக்கிறது. ஆனால் என்ன செய்வது? மனிதன் எப்போதும் மனிதன்தானே.